வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு இந்த காலகட்டத்திற்கு பயனு பயன் தரும் பதிவு. யோசியுங்கள், சிந்தியுங்கள், மாறுங்கள். ஆமாங்க, பணத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று சில மனிதர்கள் சொல்வாங்க. அவங்களோட இள ரத்தம் அப்படி பேச வைக்கின்றது. பணம் இருந்தால் அனைத்தையுமே விலைக்கு வாங்கிட முடியும். அன்பு வந்து வாங்க முடியுங்களா? பணக்காரங்க இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு கஷ்டமே இல்லைன்ட்டு இல்லை. அவங்க குடும்பத்திலும் ஆயிரம் கஷ்டங்கள், மன வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். பணம் இருந்தால் நிம்மதி கிடைக்குமா? வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்குமா? பணம், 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 அதை தேடி தான் மக்கள் அனைவரும் ஓடுறாங்க. ஏன்னா குடும்பத்தை நடத்தணும், அதற்கு பணம் தேவை, வேலை தேவை. சம்பாதிக்கிறோம், மூன்று வேளை சாப்பிடுகின்றோம், நிம்மதியாக இருக்கிறோம். இது வாழ்க்கை. அன்பை பரிமாறிக்கொள்கின்றோம். ஆனால் பணமே உலகம், பணமே பிரதானம் என்று இருக்கும் மனிதர்களுக்காக இந்த பதிவு. பணம் இருக்கும் இடத்தில் உண்மையான நேசமான அன்பு குறைவு. பணம் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். பணம் இருந்தால் என்னை பா நானே பார்த்துக்க முடியும். என்னை பார்த்து கொள்ள யாருமே தேவையில்லை. ஏன்னா என்கிட்ட பணம் இருக்கே என்று நினைப்பவர்கள் சற்று யோசிங்க. பணம் இருக்கதான் செய்யும். அன்பு உங்களை உண்மையாக அன்புடன் பார்த்து கொள்ள யாருமே இருக்க மாட்டாங்க. பணத்தால் நீங்கள் வந்து ஒரு நர்ஸை கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு உதவியாளராக கூட வச்சுக்கலாம். ஆனால் உண்மையாக அன்பு அவங்களால செலுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? பணம் ஒரு குறிப்பிட்ட கால கட்டம் வரைக்கும் தான். வயது வயது ஆகும் காலத்தில் கண்டிப்பாக உறவுகள் தேவை. மனைவி, குழந்தைகள் என்ற உறவுகள், மகள், மகன், மருமகள் என்ற உறவுகள் தேவை. ஆயிரம் தான் பணம் இருந்தாலும் உறவுகளுக்குள்ள நீங்கள் வந்து சேர்ந்து இருப்பதனால் உங்களுக்கு உண்மையான அன்பு கிடைக்கும். நாம் போகும் பொழுது எதையுமே கொண்டு போக முடியாது, போக முடியாது. நம் கால் மண்ணை கூட நம்மளால் கொண்டு போக முடியாது.
பெட்டி பெட்டியாக பணம் சேர்த்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த அந்த பணம் உங்களுக்கு பயன்படலாம். ஆனால் அன்பாக ஆதரவாக பக்கத்தில் இருந்து கவனிக்க ஒரு ஆள் தேவை இல்லைங்களா? பணத்தால் அதெல்லாம் சாதிக்க முடியுமா? உண்மையாக குடும்பத்தில் உறுப்பினர்களோட ஒன்றி இருப்பதே சிறப்பு. பணத்தால் நம்ம எல்லாம் சாதிக்க முடியும் என்று நினைப்பவர்கள் சற்று யோசிருங்க. வயதாகி உடல் தளர்ந்து போகும் கா காலகட்டத்தில் பணம் உங்களுக்கு உதவப் போவதில்லை. அன்பாக கவனிக்க உறவுகள் கண்டிப்பாக தேவை. ஒரு காலகட்டத்தில் பணம் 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 என்று ஓடி ஓடி சேர்த்த நீங்கள் ஒரு காலகட்டத்தில் யோசிப்பீங்க, நம்ம இவ்வளோ காலமாக வீணாக்கி விட்டோம், குடும்பத்தோடு ஒன்றாமல் ஒன்றாமல் தள்ளியே இருந்துட்டோம் இந்த பணத்தை தேடி என்று கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அப்போது மனைவி, பிள்ளைங்க, மகன், மகள், மருமகள் இவங்கெல்லாம் இருந்து சேர்ந்து வாழாமல் வீணாக்கி விட்டோமே என்று மனப்புழுக்கம் உங்களுக்கு இருக்கும். அதனால் யோசிங்க, சிந்தியுங்கள். பணம் நமக்கு அன்பையும் ஆதரவையும் தராது, மனம்தான் அன்பையும் ஆதரவையும் தரும். அதனால் நீங்கள் பணத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நினைப்பதை மாற்றி சிந்தியுங்கள். இந்த வீடியோ பதிவு பணத்திற்காக உறவுகளை விட்டு ஒதுங்குபவர்களுக்காக இந்த வீடியோ பதிவிடுகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.